ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
ம், குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்காங்க.
சரி, ஓகே. சரி, இன்னைக்கு வரதானம் படிக்கலாம் சிஸ்டர்.
ஓகே. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய வரதானம்.
ம்.
தனது சக்திசாலியான ஸ்திதியின் மூலம் அனைவரின் சுப விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மகாதானி ஆகுக.
ம். ம். ம்.
கடைசியில் வரக்கூடிய ஆத்மாக்கள் சிறிதளவு அடைந்தாலே திருப்தி அடைவார்கள்.
ம்.
ஏனெனில் அவர்களது பாகமே துளியளவு அடைவதாகும்.
ம்.
ஆக அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு அவர்களது பாவனைக்கான பலன் கிடைத்துவிட வேண்டும்.
ம்.
ஒருவரும் வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது.
ம்.
இதற்கு இப்பொழுதிலிருந்தே தனக்குள் சர்வசக்திகளை சேமியுங்கள்.
ம்.
எப்போது நீங்கள் தனது சம்பூர்ண சக்திசாலி மகாதானி நிலையில் நிலைத்திருப்பீர்களோ அப்போது தனது உதவியின் மூலம் மகாதானத்தின் கடமையின் மூலம் சுபபாவனை என்ற சுவிட்ச் ஆன் செய்ததும் பார்வையினாலேயே பலியாகி விடுவார்கள்.
ம். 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 கடைசியில வரக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாருமே துளி அளவு அடைஞ்சாலே திருப்தி அடைஞ்சிருவாங்களாம். அப்ப ம் ஏன்னா அவங்களுடைய பாகமே துளி அளவு அடையிறதுக்கான பாகம் தான். சிறிதளவு அவங்களுக்கு கொடுத்தாலே போதும். அப்ப நீங்க அந்த துளி அளவு பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நீங்க இப்பவே சர்வ சக்திகளையும் உங்களுக்குள்ள சேமிப்பு செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. தந்தை நினைவுனால தந்தை கிட்ட இருந்து சர்வ சக்திகளையும் சேமிப்பு செய்துக்கோங்க. யாருமே வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. ஆஹ் உங்ககிட்ட இருந்து சக்தி அடையிறதுல இருந்து அவங்களுடைய பாவனைக்கு ஏற்ற பலனை அவங்க அடைஞ்சே தீரணும். அதற்காக உங்களுடைய சர்வ சக்திகளை இப்ப நீங்க சேமிப்பு செய்துக்கோங்க. நீங்க என்ன காரியம் செய்யணும்? மகாதானியாகி உங்களுடைய சம்பூர்ண சக்திசாலி மனோநிலையில இருந்து சுபபாவனை அப்படிங்கிற அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி வைங்க போதும். உங்களுடைய பார்வையிலிருந்து அவங்க அந்த உங்களுடைய சுப கிரணங்கள் அந்த சக்தி இருக்குது இல்லையா, அது வெளிப்படும் போது அவங்க உங்களுடைய பார்வையினாலே திருப்தி அடைஞ்சிருவாங்க, உங்ககிட்ட பலியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க மகாதானியா இருக்கணும். மகாதானி அப்படின்னா எண்ணம், சொல், செயல் மூணுலையுமே தானம் அளிக்கக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. எண்ணத்தினால சக்தியை தானம் செய்யக்கூடியவங்க, அதான் சுபபாவனை அப்படிங்கிற ஆஹ் எங்க இருந்து அந்த எண்ணத்தினால சக்தியை தானம் செய்யக்கூடியவங்க, வார்த்தையின் மூலமா ஞானத்தை தானம் செய்யக்கூடியவங்க. வாயின் மூலமான பாபாவுடைய ஞானத்தை சொல்றோம். பாபாவே பிரம்மா பாபாவோட வாயை பயன்படுத்தினா நமக்கு ஞானம் சொல்றாரு. அதான் வாயின் மூலமா ஞானத்தை தானம் செய்யக்கூடியவங்க. செயல் மூலமா குணத்தை தானம் செய்யக்கூடியவங்க. நம்மளுடைய குணங்கள் நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமா தானே மற்றவர்களுக்கு தெரியும். இப்படி எண்ணம், சொல், செயல் மூலமா ஞானம், குணம், சக்தியை வெளிப்படுத்தக்கூடியவங்க தான் மகாதானிகள். ஆனா பாபா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுபபாவனை அப்படிங்கிற சுவிட்ச ஆன் பண்ணி வைங்க, ம், சம்பூர்ண சக்திசாலி மனோநிலையில இருந்து அவங்கள ஒரு பார்வை பாருங்க.
ம்.
துளி அளவுக்கான பாக்கியத்தை கூட அவங்க உங்களுடைய பார்வையின் மூலமாவே அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கோயில்ல பக்தர்கள் வராங்க அப்படின்னாலும் உங்களுடைய பார்வை, ஒரு கண் கடைக்கண் பார்வை கூட கிடைக்காதா தேவி தேவனே அப்படின்னு தானே வேண்டிக்கிட்டு வராங்க.
ம்.
அது இறுதி நேரத்துல அவங்க அடைவாங்க. அதற்காக நீங்க இப்பயே சர்வ சக்திகளை சேமிப்பு செய்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர்.
ம். இன்றைய ஸ்லோகன்: சதா ஈஸ்வரிய நியமங்களின் நியமங்கள் படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் எனில் மரியாதா புருஷோத்தமர்களாக ஆகிவிடுவீர்கள்.
ம். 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 ஆமா, சதா ஈஸ்வரிய மரியாதை, ஈஸ்வரிய நியமப்படி நடந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா மரியாதா புருஷோத்தமர்களா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈஸ்வரிய மரியாதை அப்படிங்கிறது என்னது? ஸ்ரீமத். பாபா நமக்கு என்ன ஸ்ரீமத் கொடுத்திருக்காரோ அதான் ஈஸ்வரிய மரியாதை.
ம்.
ஸ்ரீமத் படி நடந்துட்டே இருந்தீங்கன்னா நீங்க மரியாதா புருஷோத்தமர்களா ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
ம்.
சூப்பர்.
ம்.
ஓகே சிஸ்டர், அடுத்து.
இன்றைய அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம். ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
சேவை களத்தில் செல்கின்ற பொழுது இந்த ஆத்மா பலகாலம் உள்நோக்கு முகமுடையவர், ஆன்மீகம் என்ற குகையிலிருந்து வெளியேறி சேவைக்கு வந்திருக்கிறார் என்ற அனுபவம் ஏற்பட வேண்டும்.
ம். ம். ம்.
தபஸ்வி ரூபம் தென்பட வேண்டும்.
ம்.
எல்லையற்ற வைராக்கிய ரேகைகள் முகத்தில் தென்பட வேண்டும்.
ம்.
எந்த அளவிற்கு அதிகமாக ஆன்மீக நிலையோ அந்த அளவிற்கு கருணை.
ம். ம்.
இப்படிப்பட்ட சேவைக்கான நேரம் இது.
ம். சேவையின் களத்துக்கு நீங்க வாரீங்க அப்படின்னா இந்த ஆத்மாக்கள் எப்படி ம், பல காலமா இந்த உள்நோக்கு முகம் அப்படிங்கிற அந்த குகையிலிருந்து வெளிவந்தவங்க அப்படிங்கிறது அனுபவம் மற்றவர்களுக்கு ஏற்படணுமா?
ம். ம்.
மற்றவங்க உங்களை பார்த்தா இவங்க அந்த அளவுக்கு தபஸ்யா ஸ்வரூபத்துல இருக்காங்க, தபஸ்வி மூர்த்திகள் அப்படிங்கிற அனுபவத்தை அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
உங்க முகத்துல அந்த எல்லையற்ற வைராகியத்தின் ஆஹ் எல்லையற்ற வைராகியம் தென்படணும். அந்த அளவுக்கு உங்க முகத்தில அந்த ரேகை இருக்கணும், அந்த வைராகியத்தின் ரேகை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் அப்படிப்பட்டவர் தான் இந்த சேவையின் களத்துல ஆஹ் வரும்போது, சேவை களத்துக்கு வரும்போது நீங்க அந்த மாதிரி உங்களுடைய முகம், நடத்தை, பாவனை அதெல்லாம் அப்படி வெளிப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எந்த அளவுக்கு ஆன்மீக நிலை உங்களுக்குள்ள இருக்கோ அதே அளவுக்கு கருணையும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கருணை நிரம்பியவர்கள் ஆகுங்க அப்படின்னு தானே சொல்லுவாரு.
ம்.
கருணை நிரம்பியிருந்தாதான் மற்றவர்களுக்கு சுப பாவனையை வைக்க முடியும்.
ம். ம்.
ம் அதான் பாபாவுக்கு பேரே என்ன, கருணை கடல் இல்லையா?
ஆமா.
அதே போல நீங்களும் மாஸ்டர் கருணை கடலா ஆகுங்க. இப்படிப்பட்ட சேவை தான் இந்த சமயத்துல தேவைப்படுது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. Okay sister, super.
ம்.
Thank you sister. Om Shanti.
Okay brother, thank you brother. Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.